வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய பதிவானது ரொம்ப அற்புதத்திலும் அற்புதம் அப்படின்னு நீங்களே இந்த கமெண்ட்ஸ் போடுற அளவுக்கு வந்து பதிவானது அமைஞ்சிருக்க போகுது. அதோட இந்த பதிவில் திருச்செந்தூர் எம்பெருமான் செந்தில் ஆண்டவரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகனின் அடிமையாக இருந்து என்னாலும் முருகப்பெருமானோட அற்புதங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். முருகப்பெருமானோட அற்புதங்களை பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். காரைக்குடியை சேர்ந்த தேவி என்ற சகோதரிக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம். அதுவும் மிகப்பெரிய ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னா நாம வந்து என்ன நினைச்சாலும் போக முடியாது. நாம முருகனை பார்க்கணும் போகணும்னு நினைச்சேன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்க மாட்டேங்குது. ஆனா அவர் நம்மளை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் விலக்கிட்டு அழகான ஒரு தரிசனத்தை நமக்கு கொடுத்து அருள் பாலிச்சு அனுப்புறாரு முருகப்பெருமான். அப்படி நடந்த ஒரு நிகழ்வு தான் இது. நம்ம தேவி சகோதரிக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வந்து அவங்க கையில யாரோ கொடுக்குற மாதிரி ஒரு கனவு. இவங்களுக்கு வந்து மறுநாள் காலையில நினைச்சு பாக்குறாங்க. அவங்க இது வரைக்கும் திருச்செந்தூர் போனது இல்லைங்க, பன்னீர் இலை விபூதியும் அவங்க வாங்கினதும் கிடையாது. ஆனா இவங்களுக்கு வந்து இந்த இலை விபூதி வந்து எந்த கோவில்ல கொடுப்பாங்க அப்படின்னு வந்து அவங்க யோசிச்சு விசாரிக்கிறாங்க. அவங்க கணவரும் சொல்றாரு, இது திருச்செந்தூர் கோவில தாம்மா கொடுப்பாங்க அப்படின்னு வந்து அவங்களுடைய கணவரும் சொல்றாரு. அப்போ சகோதரி சொல்றாங்க, என்ன எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னா நம்ம வந்து திருச்செந்தூருக்கு முருகப்பெருமான் வந்து அழைக்கிறாரா, எல்லாரும் அவருக்கு இந்த மாதிரி ஒரு கனவுகள்லாம் வந்தாதான் வந்து போக முடியும்னு சொல்றாங்களே. அதாவது நம்ம கனவுல வந்து ஒரு கடல் சம்பந்தமான ஒரு இடத்த பார்க்குறோம் அப்படின்னாலும் சரி, பெரிய கோபுரத்தை பார்க்குறோம் அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி கனவுகள்லாம் வரும்போது கண்டிப்பா திருச்செந்தூருக்கு போறதுக்கு முருகன் அழைக்கிறாருன்னு சொல்றாங்க, நாமும் வந்து போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ என்ன நினைச்சா உடனே போகணும்னு சொல்ற, அதெல்லாம் நம்ம நினைச்சாலும் உடனே போக முடியாது, அதுக்குன்னு கால நேரம் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டாரு. ஆனா இவங்களுக்கு வந்து என்னடா இது இப்படி ஒரு கனவு வந்திருக்கேன்னு யோசிச்சிட்டே இருக்காங்க. அன்னைக்கு பதிவை பார்த்து அசந்து போயிட்டாங்க. என்னன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்க்க போறீங்களா, அப்போ கட்டாயமா போகின்ற வழியில இருக்கக்கூடிய ஆயிரத்தின் விநாயக பெருமானை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா கைக்கூடி வரும், சிறப்பான தரிசனமும் உங்களுக்கு உண்டு அப்படின்ற ஒரு பதிவு வந்து நான் கொடுத்திருந்தேன் இல்லையா. அந்த பதிவை சகோதரி பாக்குறாங்க. என்னடா இது, நம்ம திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறோம், உடனே திருச்செந்தூருக்கு போனா ஆயிரத்தின் விநாயகரை பார்த்துட்டு போக சொல்லி சகோதரி வந்து வீடியோ கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்குள்ள இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்றாங்க, திருச்செந்தூருக்கு வந்தா கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விதிமுறைகள் அப்படின்னு ஒரு அது ஒரு இமேஜ் அவங்க பாக்குறாங்க. அடுத்தடுத்து இமேஜ் வந்து இவங்களுக்கு திருச்செந்தூர் சம்மந்தமாவே வருது. அப்போ அவங்க வீட்டில் குழந்தை வந்து ஒன்றரை வயசு குட்டி பாப்பா இருக்குங்க, பொன் குழந்தை இருக்கு. அப்போ என்ன பண்றாங்க இவங்க, திருச்செந்தூர் வந்து ஒரு பேப்பரில் எழுதி போடுறாங்க. இன்னொரு இன்னொரு ஒரு பேப்பரில் வந்து இன்னொரு ஒரு கோவில் பேர் வந்து எழுதி போட்டு இந்த ரெண்டு பேப்பரில் ஒரு பேப்பரை வந்து பாப்பாவை எடுக்க சொல்கிறாங்க. ம் பாப்பா கிட்ட கொடுத்து எடுக்க சொல்கிறாங்க. பாப்பா வந்து கரெக்டாக திருச்செந்தூர்னு எடுத்து கையில் கொடுக்குது. மகிழ்ச்சியாக இருக்குது. அதோட அவங்க கணவர்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாருங்க பாப்பா வந்து ரெண்டு கோவில் எழு எழுதி போட்டதில் வந்து திருச்செந்தூர்னு எடுத்து கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவங்க திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாச்சுங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, வருகின்ற வெள்ளிக்கிழமை போகலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதற்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இந்த பதிவில் பார்த்துருந்தோம் இல்லையா, ஆயிரத்தெண் விநாயகர் பெருமானை போய் பார்த்துட்டு போனால் நல்லது அப்படின்றது, அதையும் அந்த தகவலையும் கணவர்கிட்ட சொல்றாங்க. எங்க நிச்சயமா நம்ம விநாயகர் பெருமானை போய் பார்த்துட்டு போவாங்க அப்படின்றாரு. அதுக்கும் அவர் சரின்னு சொல்றாரு. இப்போ ஒரு விஷயம் நம்ம போறோம்னா ஏதாவது ஒரு தடங்கள் வரதானே செய்யும். அப்போ திடீர்னு சகோதரிக்கு தோணுது, நாம வந்து நூத்தி எட்டு முறை திருப்புகழ் அப்படின்னு வந்து போற்றி வந்து எழுதுவோம், எந்த தடையும் இல்லாமல் நல்லா நல்லபடியாக நம்ம வந்து போயிட்டு வரணும் அப்படின்றதுனால நூத்தி எட்டு முறை திருப்புகழ் திருப்புகழ்ன்றது அது முந்தின நாள் வியாழக்கிழமை என்று நல்லபடியாக இவங்க எழுதி முடிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை காலையில கிளம்பணுன்றதுக்காக வேண்டி பக்கத்துல நம்ம தெருமுனையில பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அதனால இரவே வந்து போயிட்டு ரெண்டு தீபம் ஏத்துறாங்க. அழகா ரெண்டு தீபம் ஏற்றி பிள்ளையாரை மனமுருக வேண்டிக்கிட்டு நாளைக்கு காலையில நாங்கள் திருச்செந்தூர் போகிறோம், நல்லபடியாக போயிட்டு நல்ல சாமி தரிசனம் கிடைக்கணும் விநாயகர் பெருமானே அப்படின்னு சொல்லி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்தாச்சு. மறுநாள் காலையில கிளம்பணுங்க. ஆனால் ஒரு பிரச்சனை, கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. இவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னடா இது, நம்ம கிளம்பி போகணும்னு நினைச்சு இவ்வளோ வேலைகள் செய்தோம், தடங்களாவே வந்துட்டு இருக்கே அப்படின்னதும் பிள்ளையாரப்பா என்ன பிள்ளையாரப்பா அப்படின்னாங்களாம். ஆனா அடுத்த கணமே அவங்க சொன்னது, அடுத்த செகண்டே அந்த பிரச்சனை எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல, மாயமா போச்சு. நாங்க வந்து போவோமா மாட்டோமா அப்படின்னு இருந்தோம். ஆனா அது எல்லாமே சாலாகி உடனே நாங்க வந்து கோயிலுக்கு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே பிள்ளையாரோட மகிமையை சொல்லவே முடியாது சகோதரி. நான் வந்து போவேனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி இருந்தது. பிள்ளையாரப்பா அப்படின்னு நினைச்ச அடுத்த கணமே அந்த பிரச்சனையெல்லாம் சாலாகி நாங்கள் உடனே கிளம்புனோம். அதுவும் போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு தேங்காய் வந்து செதற தேங்காய் உடைச்சிட்டு அங்கேருந்து இவங்க கிளம்பி திருச்செந்தூர் போயிருக்காங்க. அதாவது திருச்செந்தூர் போகிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண் விநாயகர் பெருமானை போய் நல்ல தரிசனம், விநாயகர் பெருமானை மனமுருக பார்த்து வேண்டிக்கிட்டு அங்கேருந்து இவங்க திருச்செந்தூர் போயாச்சு. கரெக்டாக மதியம் ஒரு மணிங்க, வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு மணி அவங்க கோவிலில் போய் நிற்கிறாங்க. இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை நம்ம சொல்லவே வேணாம், எவ்வளோ கூட்டம் இருக்கோங்க, அவ்வளோ கூட்டம் வரிசை வந்து நிற்குது. அப்போ அவங்க கணவர் சொல்கிறாரு, இப்போ இத்தனை மணிக்கு நம்ம போய் நின்னோன்னா எத்தனை மணிக்கு நம்ம வெளியே வருவோன்னே தெரியல, ஒன்றரை வயசு குழந்தை வர்றதுக்கு, சரி வா நம்ம ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்ருவோம், சாப்பிட்டுட்டு போய் வரிசையில் நிற்போம் அப்படின்னு வந்து அவர் கூப்பிட்றாரு. ஆனால் சகோதரிக்கு வந்து மனசில் இல்லைங்க, இப்போவே இவ்வளோ கூட்டன்ற, நாம் சாப்பிட்டுட்டுலாம் வந்தோம் அப்படின்னா இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமாக போயிடும், பார்த்துக்கலாம் வாங்க, எனக்கு எப்படியாவது போய் முருகரை பார்த்தாகணுங்க, எப்படியாவது உள்ளே போயிடலாங்க அப்படின்னு அவங்க கணவரை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இவங்க போய் வரிசையில் நின்றுட்டாங்க. ஒன்றரை வயசு குழந்தை மதியம் ஒரு மணிக்கு இவங்க வரிசையில் நிற்கிறாங்க. எத்தனை மணிக்கு இவங்க சாமி பார்த்துட்டு வந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நானும் ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டேன், அம்மா நீ இத்தனை மணி ஒரு மணிக்கு போய் வரிசையில் நிற்கிற, கை குழந்தைய வச்சுக்கிட்டு குழந்தை கண்டிப்பாக பசிக்கு அழும், எத்தனை மணிக்குமா நீ வெளியே வந்த அப்படின்னு கேட்டால் ஒரு மணி நேரத்தில் வெளியே வந்திருக்காங்க.
எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அம்மா என்னம்மா சொல்ற, வரிசை அவ்வளோ கூட்டம் நிற்குது நீ? ஆமா சிஸ்டர், உண்மையா சொல்றேன், எங்களாலேயே நம்ப முடியல. நாங்கள் போயிட்டு வந்து சொன்ன யாருமே நம்ப மாட்றாங்க. ஒரு மணிக்கு வரிசையில் நின்னேன், ஒன்னே முக்காக்கு இவங்க சாமியை பார்த்துருக்காங்க. கரெக்ட், அதாவது கரெக்டாக சுக்கிர ஓரையில இவங்க முருகப்பெருமானை பார்த்துருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் இல்லை அது? ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். கை குழந்தைய வச்சுக்கிட்டு பசி நேரத்துல நிற்கிறாங்க. உன்னை வர வச்சதே முருகப்பெருமான் தான் அப்படின்னும் போது வர வச்சதே முருகப்பெருமான் தான் அப்படின்னும் போது அப்ப தரிசனமும் சிறப்பாக தானே இருக்கும். இவங்க சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து அவங்க முன்ன பின்ன வந்து கோயிலுக்கு போனது இல்லைன்றதுனால இந்த தேங்காய் வாங்கிட்டு போனாங்களே அர்ச்சனை, அது எங்கே உடைக்கிறது என்னன்னு தெரியல, பன்னீர் இலை விபூதி எங்கே வாங்குறது என்ன எதுவுமே தெரியல. இவங்களுக்கு சாமியை பார்த்தது பெரிய மலைப்பாக இருக்கு. எல்லாத்தையும் அவங்க மறந்துட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த ரெண்டு பேரும் வந்து அவங்க நிற்கிறாங்க. அப்போதான் எம்பெருமான் அவர் சூப்பரான ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. யாரை தெரியுமா அனுப்பிச்சு வச்சிருக்காரு? நான் சொல்கிறேன், அது யாரா இருக்கும் அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணுங்க. இவங்க சாமியை பார்த்துட்டு வெளியே வந்து நிற்கிறாங்களா? அப்போ ஒரு அம்மா வந்து அங்கே பார்க்குறாங்க. அம்மா என்னம்மா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த சகோதரி அவங்கள சொன்னது என்னன்னா, ஒரு அக்கா வந்தாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. சிஸ்டர் திடீர்னு ஒரு அக்கா ஒருத்தவங்க வந்தாங்க, வந்து என்னம்மா இங்கே குழந்தைய வச்சுட்டு நிற்கிற, அச்சனெல்லாம் உனக்கு வந்து எங்கே பண்ணணும் தெரியுமா, இங்கே வா அப்படின்னு கையோட கூட்டிட்டு தட்சிணாமூர்த்தியோட சன்னதி இருக்குல்ல, இங்கே தான் அர்ச்சனை பண்ணணும், குழந்தை பேர் உங்க பேர் உங்க கணவரோட பேர் எல்லாம் சொல்லு அப்படின்னு அவங்க பக்கத்துலேயே நிற்கிறாங்களாம். இவங்க இந்த பேரெல்லாம் சொல்லி தேங்காய் கொடுக்குறாங்க. நல்லா அழகாக வந்து அர்ச்சனை எல்லாம் செய்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கையை பிடிச்சி கூட்டிட்டு இங்கே வா, ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குது, திருச்செந்தூர் வந்தால் பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குது, அங்கே நீ வந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி குகைக்கு கூட்டு போறாங்க. வள்ளி குகைக்கு கூட்டு போய் அம்மாவை தரிசனம் பண்ண வைக்கிறாங்க. அதோட சித்தர்களுடைய சிலை இருக்கு இல்லையா, அங்க கூட்டு போறாங்க. மௌன சித்தர் இருக்காரு இல்லையா, அந்த இடத்துக்கு இவங்க கூட்டு போறாங்க. அங்க போனதும் ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. இவங்களுடைய காதுல சொன்னாங்களா, அது பரம ரகசியம் சொல்லிட்டாங்க, அது நம்ம எதுவும் பண்றதுக்கு இல்லை. ஆமாங்க, சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, அந்த அக்கா யாருக்கும் சொல்லாதன்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாங்களாம். அது மௌன சித்தர் இருக்கார் இல்லையா, அந்த இடத்துல வந்து நீ ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருக்க அப்படின்னா இங்க இவரிடம் இருந்து நீ வேண்டிக்கோ அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அதன்படி இவங்களுக்கு வந்து அந்த நேரத்துக்கு ஒரு விஷயம் தோணுது. என்னன்னா, இவங்களுடைய அம்மா வீட்டு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்திரம் ஒண்ணு பதிவு பண்ணாம ரொம்ப நாளா வருஷ கணக்கா இழுத்துக்கிட்டு இருக்கான். அந்த ஒரு விஷயம் தான் இவங்களுக்கு டக்குன்னு ஞாபகத்துல வந்துதான். வேற எதுவுமே வந்து வேண்டிக்கிறோம் அப்படின்னு தோணவே இல்லையா இவங்களுக்கு. அந்த அந்த பிரச்சனை சீக்கிரமா தீர்வுக்கு வரணும், அதாவது அம்மா வீட்டு அந்த பத்திரம் வந்து சீக்கிரமா பதிவு பண்ணிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் அங்க மௌன சித்தரான இருந்து அவங்க வேண்டிக்கிட்டாங்க. வேண்டிக்கிட்டு திரும்பி பாக்குறாங்க, ஆளை காணோம். யாரு இவங்க கூட வந்து இவ்வளவும் சொல்லி கொடுத்தாங்களே அந்த அக்கா, அவங்க ஆளை காணோம். என்னடா இது ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு இவங்க வெளியே வந்தாச்சுங்க. அதுக்கு மேல அவங்களுக்கு வந்து வேற எங்கேயும் இன்னும் பார்க்க தெரியல. ரொம்ப சந்தோஷத்தோட வெளியே வராங்க. ஏன்னா சாமியை பார்த்தாச்சு, அர்ச்சனை பண்ணியாச்சு, இவங்க சொன்னாங்கன்றதுக்காக ஒரு வேண்டுதலும் பண்ணியாச்சு. அழகா வெளியே வந்து நிக்கிறாங்க. அவங்கள காணோம். ஒரு நன்றி சொல்லலாம்னு பாக்குறாங்க, அவங்கள காணோம். சரின்னு இவங்க வெளியே வந்து அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பதான் அவங்களுக்கு திரும்ப யோசனை வருது. என்னன்னா, இவங்க கனவுல பன்னீர் இலை விபூதின்னு ஒன்று வாங்கினாங்க இல்லையா, அந்த பன்னீர் இலை விபூதி நாம் இப்போ போனால் வாங்கணும். ஏன்னா இவங்களுடைய அக்காவுக்கு வந்து நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லையா, அதனால நம்ம வந்து பன்னீர் இலை விபூதி வாங்கிட்டு வந்து அக்காவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு அப்போ தான் தோணுது, எங்கே நம்ம வந்து பன்னீர் இலை விபூதி வாங்கல, அது எங்கே கிடைக்கும்னு நமக்கு தெரியலையே, சரி நம்ம வந்து போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் வாசல் படி வரைக்கும் வராங்க. அதுக்கப்புறம் அவங்க கணவர் சொல்கிறாரா, நம்ம இது கண்டிப்பாக உள்ளதான் கிடைக்கும், இவ்வளோ கூட்டத்தையும் மீறி நாம் போய் எப்போ வாங்கிட்டு எப்படி வருவோன்னு தெரியாது, அவ்வளோதான் போல, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு அவர் கூப்பிட்றாரு. ஆனால் இவங்களுக்கு மனசே கேட்கல, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்படி இருக்கும்போது வந்து நம்ம வாங்காமல் போனால் நல்லது இல்லைங்க, நான் சும்மா போய் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோவில் வாசல் கிட்ட வந்திருக்காங்க. வாசல் படி எடுத்து வைக்கலான்னு வந்தா அப்போ இவங்களுக்கு வந்து உதவி செய்தாங்கல்ல ஒரு அக்கான்னு சொன்னாங்க பாருங்க, அவங்க இவங்க கண் முன்னாடியே அவங்க நிற்கிறாங்களாம். இவங்களுக்கு வந்து அப்படி தூக்கி வாரி போடுது, இவ்வளோ பேர் இவ்வளோ கூட்டத்தில் திடீர்னு எங்கே போனாங்கன்னே தெரியல. திரும்ப இவங்க பன்னீர் இலை விபூதி வாங்கணும்னு உள்ளே வராங்க. திரும்ப வந்து என்னம்மா எங்கே வர அப்படின்னு கேட்குறாங்களாம். அப்போ இந்த இவங்க வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி நான் பன்னீர் இலை விபூதி வாங்கவே இல்லை, அந்த பிரசாதம் வந்து நான் மறந்துட்டேன் வாங்குறதுக்கு, எங்கே கிடைக்கும் என்னன்னு கேட்குறாங்க. பன்னீர் இலை விபூதின்றது உள்ள மூலஸ்தானத்துக்கிட்ட தான் கொடுப்பாங்க, நீ இங்கே எங்கம்மா வாங்க போகிற, இதுக்கப்புறம்லாம் உன்னால் போய் வாங்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோட அக்காவுக்கு வாங்கணும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால தாம்மா நான் வாங்கணும்னு வந்தேன் அப்படின்னு இவங்க சொல்லும்போது அவங்க ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா, உன்னோட அக்காவை மூன்று பௌர்ணமி இங்கே திருச்செந்தூர் வர சொல்லு, இங்கே வந்து கடலில் நீராடிட்டு முருகப்பெருமானை பார்த்துட்டு பன்னீர் இலை விபூதியை வாங்கி சாப்பிட சொல்லு, நிச்சயமா அவ கருத்தரிப்பா அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொல்லியிருக்காங்க. இது கேட்டதும் எனக்கே உடம்புலாம் சிலிர்க்கு. இதெல்லாம் இது கேட்டதும் அவங்களுக்கும் வந்து என்னடா இது கேட்டதும் அவங்களுக்கே வந்து சரிங்கம்மா சரிங்கம்மா இருக்காங்க. அதுக்கு மேலே எதுவுமே இவங்களுக்கு பேசவே வாயே வரலையா. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, பௌர்ணமி வர முடியல அப்படின்னா மூன்று வியாழக்கிழமை என்று வந்து முருகப்பெருமான தரிசனம் பண்ண சொல், கடல்ல நீராடிட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு வந்து வியாழக்கிழமை என்று முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு போக சொல்லு அப்படின்ற மாதிரி இந்த தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். என்னன்னா ஏதோ கடவுளே நேரில் முருகப்பெருமானே வந்து சொன்ன மாதிரி இருக்கு, என்னோட அக்கா கிட்ட கண்டிப்பாக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, இப்படி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் இவங்களுக்கு. அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, என் கணவரை கூட்டிகிட்டு வரேன், எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னுட்டு இவங்க போய் கணவரை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த அக்காவை அங்கே காணுமா. அவ்வளோ பேர் அவ்வளோ கூட்டத்தில் எங்கே போயிருப்பாங்க என்னன்னு தெரியல. ஆனால் கடவுள் மாதிரி வந்தாங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து என்ன பண்ணுறது ஏதுன்னே தெரியல, இங்கே போ அங்கே போன்னு எல்லாமே வழி நடத்தி எல்லாமே என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. திடீர்னு என்னோட கேள்விக்கும் மிகப்பெரிய ஒரு பதில் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு பார்க்குறேன், அவங்கள ஆளையே காணுமே, அந்த அக்கா எங்கே தான் போயிருப்பாங்கன்னே தெரியலக்கா அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நான் சொன்னேன், அம்மா அங்கே வந்தது யார் தெரியுமா உனக்கு அப்படின்னு. யாருக்கா அப்படின்னாங்க. வள்ளி அம்மா வந்திருக்காங்க.
வள்ளி அம்மா தான் முருகப்பெருமான் நான் என்னோட குழந்தைய வர வச்சிருக்கேன், அவள் வழி தெரியாமல் நிற்கிறா, இப்போ எல்லாத்தையும் கூட இருந்து பக்கத்துல இருந்து எல்லாமே அவங்களுக்கு சொல்லி கொடு அப்படின்னு முருகப்பெருமான் அனுப்பிச்சிருக்காரு. வந்தது வள்ளி அம்மாமா அப்படின்னு நான் சொன்னேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படியே புல்லரிச்சு போச்சு அந்த ஒரு நிமிஷம். உண்மையிலேயே இதை நினச்சி பார்க்கும்போது நம்ம வந்து ஒன்றுமே தெரியாமல் அந்த கோயிலுக்கு போகிறோன்னா வழிகாட்டியாக அந்த இடத்துல அவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் வந்து ஒரு உதவி ஒன்று கிடைக்குது அப்படின்னா அது கடவுள் செயல் இல்லாமல் வேற என்னன்னு சொல்ல முடியும். திரும்ப அவங்க நன்றி சொல்லணும்னு தேடும்போது அந்த அம்மாவே காணோம் அப்படின்னும் போது அவங்க சொன்னது என்ன, அக்கா அக்கா அப்படின்னாங்க. அப்போ என் மனசில் பட்டது அந்த வள்ளி அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளோ சந்தோஷத்தோடு அவங்க வந்து கிளம்பி ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதோட நிறுத்தலைங்க. வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை என்னென்னா மாங்காய் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அங்கே பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது பழங்கள்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க, வெள்ளரி அந்த மாதிரிலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கணவரிடம் கேட்குறாங்க, எங்களுக்கு மாங்காய் கிடைக்குதா பாருங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அங்கே மாங்காவே இல்லை, வேறு ஏதாவது பழங்கள் வெள்ளரிக்காய் தான் விற்கிறாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இல்லை எனக்கு மாங்காய் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குங்க, எனக்கு மாங்காய் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க. உனக்கு தான் உன் அப்பா இருக்கார்ல, உன் அப்பா கிட்ட சொல்லு, மாங்காய் கொண்டு வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு அவர் விளையாட்டாக சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. இவங்க பஸ்ஸில் அமர்ந்துட்டு இருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரிக்கெல்லாம் வித்துட்டு இருக்காங்களே, அங்கே சைட்லலாம் வந்து இருக்கிறாங்க. அவங்கள பார்க்குறாங்க. பஸ் எடுத்தாச்சுங்க, வண்டி வந்து மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கு. அப்போ தூரத்துலேருந்து பார்த்தா ஒருத்தர்கிட்ட மாங்காய் இருக்கிற மாதிரி தெரியுது. எங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க மாங்காய் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. வண்டி எடுத்தாச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் என்ன ஆச்சுன்னே தெரியல, போன வண்டி கொஞ்ச நேரத்தில் வண்டி நிற்குது. இவங்க சைடில் நின்றுட்டு இருந்தாங்களா, அவங்களாம் ஓடி வராங்க உள்ள வண்டிக்குள்ளே ஓடி வந்து என்னம்மா என்னம்மா எதனா வேணுமாமான்னு கேட்குறாங்க. பார்த்தா எல்லாமே வெள்ளரிக்காய், சுற்றியும் வெள்ளரிக்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் என்ன ஒரு அதிசயம் தெரியுமா, ஒரே ஒரு பத்தை மட்டும் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்ததும் சகோதரிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை விட அதிர்ச்சி யாருக்குன்னா அவங்களுடைய கணவருக்கு. நீங்கள் தானே சொன்னீங்க உங்கள் அப்பா கிட்ட சொல்லுன்னு, பார்த்தீங்களா இவ்வளோ வெள்ளரிக்காய் இருக்குது, ஒரே ஒரு மாங்காய் எனக்காக என் அப்பா வச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு போயிட்டு இருந்த வண்டியை நிறுத்தி உள்ளே கொண்டு வந்து கொடுக்க வச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதம்ல, ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம சின்ன சின்ன விஷயமா ஆசைப்படுவோம், அது எங்க இருந்தால் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து இதுக்காகவே தான் ஆசைப்படுறேன், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு வந்து வந்து முருகப்பெருமான் அற்புதம் நிகழ்த்தியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சகோதரி இவ்வளோ அற்புதம் நடந்ததை விட இந்த மாங்காய் கொடுத்த அற்புதம் இருக்கு பாருங்க, அவ்வளோ சந்தோஷத்தோட என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. உண்மையிலேயே இதுதானாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் நாம வந்து அடிமையாகவே இருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இவ்வளோ அற்புதங்கள் எங்களுக்கு நடந்திருக்குல்ல, இவ்வளோ விஷயமும் நமக்கா நடந்தது அப்படின்ற மாதிரி எல்லாமே அப்படியே விட்டுட்டாங்க. கரெக்டாக திருச்செந்தூர் போயிட்டு வந்து நாலு நாள் ஆயிடுச்சுங்க. நாலாவது நாள் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. வெடி கிளம்புற ஒரு கனவு வந்து என்னன்னா, வஜ்ரவேல் வந்து இவங்க பார்க்குறாங்க.
வஜ்ரவேலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பார்க்குற கணம் வந்து யோசிக்கிறாங்க, மயில் சத்தம் கேட்குது. இவங்களை துடிச்சு பிடிச்சி எந்திரிக்கிறாங்க. இன்னும் முருகா நீ எனக்கு வஜ்ரவேல் வந்து கனவுல காமிக்கிற, அப்போ வஜ்ரவேல் வாங்கணுமா நான் அப்படின்னு நினைக்கிறாங்க. திரும்பவும் வந்து மயில் கத்துது. வந்து என் கணவரை வந்து எங்க எங்க எந்திரி எந்திரி, இந்த மாதிரி எனக்கு வந்து வஜ்ரவேல் கனவுல வந்தது, ஆனால் நான் அந்த நேரத்தில் வந்து நினைக்கும் போது மயில் ரெண்டு தடவை கூவிருச்சுங்க அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. அவர் வந்து என்ன இந்த நேரத்தில் போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்றார். இல்லை உண்மையாகவே வஜ்ரவேல் வந்தது, நம்மளை முருகப்பெருமான் வாங்க சொல்கிறாருன்றாங்க. திடீர்னு அப்போ வந்து ஒரு சத்தம் கேட்குது, மயில் சத்தம் கேட்குது. அப்போ இவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எங்க நம்ம எப்படியாவது வஜ்ரவேல் வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அப்போ உடனே அவங்க ஃபோனை தேடுறாங்க. என்ன பண்ணுறேன்னாராம். இல்லை நான் வந்து மாரியம்மா கிட்ட கேட்க போகிறேன் அப்படின்னா. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இந்த இந்த நேரத்தில் போய் யாராவது ஃபோன் பண்ணுவாங்களா, காலையில் ஃபோன் பண்ணு அப்படின்னு வந்து அவர் சொன்னாராம். காலையில் ஃபோன் பண்ணி இவங்க இந்த கனவை பற்றி தாங்க என்கிட்ட சொன்னாங்க. இப்படி ஒரு கனவு வந்து சகோதரி, இந்த மாதிரி கனவு வந்திருக்குன்னா நான் வந்து வஜ்ரவேல் வாங்கி சாமிக்கு கொடுக்கணுமா இல்லை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யணுமா அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. உங்களுடைய வசதியை பொறுத்து முதல்ல சின்னதாக வாங்கி வீட்டில் வழிபாடு செய்யுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை நிலையானது உயரும். பெருசாக வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. எடுத்த உடனே பெருசாக செய்யணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கலாம், ஆனால் நம்மளுடைய பொருளாதாரன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். என்னன்னா கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்றத எப்பவுமே யாருமே நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் செய்யணும் அப்படின்னு பண்ணுற ஒரு எண்ணம் வந்து மனசுக்குள்ள எப்பவுமே வச்சுக்கணும். பாபாவும் சொல்லுவார், கடன் வாங்கிட்டு ஷீரடிக்கு வராத அப்படின்வார். அந்த மாதிரி கடன் வாங்கி தான் நம்ம சாமிக்கு செய்யணும்னு எந்த சாமியும் சொல்லலை. அதனால் சின்னதாக ஒரு வஜ்ரவேல் வாங்கி வீட்டில் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. வஜ்ரம் என்பது உறுதி, அந்த உறுதியை நம்ம மனசுக்கு வந்து முருகப்பெருமான் தருவார் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் சகோதரி நாங்கள் வந்து திருச்செந்தூர் போனோம், அப்போ இந்த அற்புதம்லாம் நடந்ததுன்னு அதுக்கப்புறம் தான் இவங்க சொல்கிறாங்க. நான் சொன்னேன், அப்போ இந்த அற்புதம் சொல்லணும்னு எனக்கு ஃபோன் பண்ணலையா நீங்கள் அப்படின்ற. இல்லை நான் இதெல்லாம் மறந்துட்டேன், அதனால தான் முருக அதனால தான் முருகப்பெருமான் இப்படி ஒரு கனவு மூலயமா வந்து ஞாபகப்படுத்தி இந்த வஜ்ரவேல் உங்ககிட்ட வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகப்படுத்தி இந்த அற்புதங்கள்லாம் உங்ககிட்ட சொல்ல வச்சார் போல இருக்கு அப்படின்றாங்க. உண்மையாக எவ்வளோ அற்புதம் நடந்திருக்கு, ஆனால் அதை நம்ம எதுவுமே ரியலைஸ் பண்ணாமல் இருக்கிறோம் பாருங்க. இவ்வளோ ஒரு அற்புதம். இதில் ஒரு முக்கியமான உங்களுக்கு ஒரு தகவலும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கடவுள் வள்ளியம்மாவே வந்து சொன்ன மாதிரி அழகாக சொல்லியிருக்காங்க. மூன்று பௌர்ணமி போக முடியுமான்னு பாருங்கள். நிச்சயமாக போய் எம்பெருமான தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா மூன்று வியாழக்கிழமை, வியாழக்கிழமையாக வர சொல்லியிருக்காங்கன்னா வியாழக்கிழமையன்று போய் முருகப்பெருமானை பார்க்கறது குரு பார்த்தால் கோடி நன்மை நமக்கு கிட்டும். அதனால தான் வியாழக்கிழமை என்று முருகப்பெருமானை தட்சிணாமூர்த்தியும் சேர்த்து பார்த்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைய பதிவில் அறுபடையில் ஒரு தலத்தில் நடந்த அற்புதம் வந்து நான் சொல்ல போகிறேன். அது எந்த தலமாக இருக்கும் அப்படின்னு வேணால் நீங்கள் யூகிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் யூகிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வேணால் தரேன். என்னென்னா, அவர் அந்த கோலத்தில் பார்த்தா நம்மளை ராஜா மாதிரி வச்சுப்பாராம். அப்போ எந்த தலமாக இருக்கும் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தலத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு அற்புதம் தான் நம்ம நாளைக்கு வந்து பார்க்க போகிறோம். சரிங்க, இன்றைய திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு இன்னும் அநேகமான மக்களிடம் சென்றடையணும் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நாளை இன்னும் ஒரு அற்புதமான பதிவோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல், சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.